எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ நம்ம தக்காளி சாம்பார் வைக்க போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு அளவு பருப்பு எடுத்திருக்கேன். அதிலே 2 கப் 2.5 கப்பு அளவு, நீங்கள் எந்த கப்பில் பருப்பு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 2.5 கப்பு அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, சின்ன சைஸில் ஒரு 3 வெங்காயம் ரஃபாவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் ஒரு 4 தக்காளி போட்டிருக்கேங்க. குக்கர் மூடி போட்டுட்டேங்க. நான் கேஸில் வச்சுட்டேன். இல்லை 3லேருந்து 4 விசில் வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். பருப்பு நல்லா வந்துடுச்சுங்க. இப்போ தக்காளியை மட்டும் லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிச்சாச்சுங்க. இப்போ ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன லெமன் சைஸில் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதே இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரி, கொஞ்சம் சீரகம், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெயில் கரிஞ்சிடக்கூடாதுங்க. கேஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் பெருங்காயம், இப்போ பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதே இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு காரெல்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொதிக்கும் போது மாங்காய் பவுடர் ஃபைனலாக போட்டு மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. சூப்பரான தக்காளி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்கிட்டோங்க. அப்புறம் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான தக்காளி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாவக்காய் பொரியல் பண்ண போகிறோங்க. ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 50 ml வந்து கடலெண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க.
கடுகு நல்லா பொரியட்டும். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. நான் 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, நான் 1/2 கிலோ பாவக்காய் வந்து ரவுண்டு சர்க்கிள் டைப்பில் வெட்டி வச்சுருக்கேன். 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு, பாவக்காயில் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேங்க. இப்போ இந்த பொரியலுக்கு தேவையான மிளகாத்தூள், உப்பு, ஒரு ஸ்பூன் சர்க்கரை, நான் வெல்லம் போட்டிருக்கேங்க. எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க, ஆனால் டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கசப்பும் அந்த அளவுக்கு தெரியாது, ஏன்னா நம்ம வெல்லம் போட்டிருக்கிறதுனால. இப்போ இது எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ இது நல்லா லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதங்கட்டோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாவக்காய் ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அவ்வளோதாங்க, சூப்பரான பாவக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி சாம்பாருக்கு பாவக்காய் பொரியலுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி சாம்பாரும் பாவக்காய் பொரியலும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.